அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்ம சூரா முல்க் முப்பது வசனங்களையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் நம்ம பார்க்க போகிற சூரா சூரா கலம். சூரா கலமில் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு வசனங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு இரண்டு வசனங்கள் வீதம் நம்ம அதை மனனம் செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இன்றைக்கான லெசன் வாங்க போகலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. இந்த இடத்துல முதல் வசனத்தில் நான் நூன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ வசனத்துடைய தொடக்கத்தில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் இந்த மாதிரி நூன், காஃப், ஸ்வாத் இந்த மாதிரி வரும்போது அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு மத்தை பார்க்கலாம். ஸோ இந்த மத்து வந்து மத்துல் லாசிமுடைய மத்து. ஸோ கிட்டத்தட்ட ஆறு கவுண்ட்ஸ், சிக்ஸ் கவுண்ட்ஸ் நீங்கள் நீட்டம் கொடுத்து ஓதணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்டாப்பும் பண்ணிக்கலாம். அங்கே ஜீம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் நீங்கள் ஒரு சின்ன ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்தது தொடர்ந்து ஓதலாம். வல் லாம் சுக்கூன் கொமரியா, காஃப் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். மீம்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். எஸ் சீன் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். தா வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். நூன் சுக்கூன் ஆகும்போது முந்தைய எழுத்தை நம்ம கவனிக்கும் போது இந்த இடத்துல வாவ் மத்தா. ஸோ அலிஃப் மத்தா, வாவ் மத்தா, யா மத்தா வரும்போது அதற்குரிய சட்டம் என்ன? மத்துல் ஆறு, two or four or six counts. So போன சூறா சூறா முல்குலேயும் மத்துல் ஆறு எல்லா வசனத்துலேயுமே வந்துருந்துச்சு. ஸோ ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்தா நம்ம ஓதணும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போ ஸ்டார்டிங் ஆயாலே வந்துருச்சு. ஸோ அதை நம்ம நினைவில் வச்சு ஓதணும். ரைட், இரண்டாவது ஆயா மா. இங்கே என்ன பார்த்தோம்? மத்துல் முன்ஃபசில், அதாவது மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா. ஸோ நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் சுக்குனுக்கு வர மாத்தா இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செய்யணும். பி நிஅமதி, ஐனை அசைச்சிடாதீங்க. ரொப்பிக்க ரோ ஃபத்தா வச்சு வந்திருக்க வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். பி மஜ் ஜீம் சுக்குன் பெற்று வந்திருக்குல்ல, கல்கலத்து சுக்ரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக அசைச்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் எகெயின் நூன் கெஸ்ரத்தைனில் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடும். முந்தைய இடத்துல வாவ் மதா இருக்குது. ஸோ மதுல ஆறு two or four or six counts. So அதை நீங்கள் எந்த கவுண்ட் கொடுக்குறீங்களோ அதையே நினைவில் வச்சு ஓதிக்கலாம். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஆயா இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.